Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Natheera channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான variety rice லஞ்ச் பாக்ஸுக்கு எப்படி செய்யலாம்னு தான் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு variety rice தான் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வெங்காயம், தக்காளி வந்து ஒன்றே ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பீட்ரூட் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஸோ குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதோட ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து சூடாகட்டும். அதுக்கப்புறம் அதோட ஒரு ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு, ஒரு சின்ன பட்டை துண்டு சேர்த்துக்கலாம். எப்பவும் போல் நம்ம பீட்ரூட் பொரியல் செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு சின்ன பச்சை மிளகா வந்து கீறி சேர்த்துக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால காரம் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயத்தையும் பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளியை ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். புதினா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அதோட ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள், கொஞ்சமாக காரத்துக்காக மட்டும் சேர்த்துக்கலாம். அதிகம் வந்து சேர்க்க வேண்டாம். ஸோ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோடு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய பீட்ரூட்டில் அரை பீட்ரூட் வந்து துருவி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சமாக தயிர், ஒரு ஸ்பூன் மட்டும் தயிர் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த சாப்பாடு வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
ஸோ அதோட நான் வந்து தண்ணியை அளந்து ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் ஒரு கப் அரிசி எடுத்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி 2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொதிக்கட்டும். நம்ம குக்கரை மூடி வச்சு சாதம் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து 2 விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸோ சூப்பரான beetroot rice வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ஸ்கூல் போகும்போது லஞ்ச் பாக்ஸில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பயுமே பீட்ரூட் பொரியல் செஞ்சு கொடுக்காம இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக்.